ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து நம்ம இந்த கரூர் ஸ்டாம்பேட் விவகாரம் சம்பந்தமாக A1 அக்யூஸ்டா இருக்கக்கூடிய அந்த கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் வந்து கைது செய்யப்பட்டாரு. அதன் பிறகு A2, A3 ஆகியோர் வந்து அப்ஸ்காண்டா இருக்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் ஏதோ நடுக்கடல்ல இருப்பதாகவும், அதே போல நம்ம நிர்மல்குமார், சிடி நிர்மல்குமார் அவர்கள் வந்து அவரும் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு, அவர் வீரப்பன் இருக்கக்கூடிய காட்டுக்கே போயிட்டாரு அப்படின்ற மாதிரியும் ஒவ்வொரு பத்திரிகைகளும் வந்து எழுதக்கூடிய காட்சிகள்லாம் நம்மளால பார்க்க முடிகிறது. இப்போது தொடர்ந்து பாரதிய ஜனதா திரு விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவே பல கருத்துக்களை வந்து தொடர்ந்து சொல்லி கொண்டு வருகின்றன. அண்ணாமலை அவர்களுடைய பிரஸ் மீட், இப்ப லேட்டஸ்டா கொடுத்த கோவையில கொடுத்த பிரஸ் மீட் ரொம்ப முக்கியமா கவனிக்கத்தக்கவை. விஜயை ஒருபோதும் இதுல வந்து குற்றவாளியாக கருதவே முடியாது, அவர் இதற்கு பொறுப்பாக மாட்டார், கடந்த கால வரலாறுகள் எவ்வளவோ இருக்கின்றன, அதெல்லாம் நீதிமன்றத்துல நிக்கவே நிக்காது, இவங்களுக்கெல்லாம் சட்டம் தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் வரிந்து கட்டி வந்து சப்போர்ட் பண்றாரு திரு விஜய் அவர்களுக்கு. இதை எப்படி பார்க்கணும்?
நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன், விஜய்க்கு பின்னணியில இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி தான். அதனால்தான் அவருக்கு வந்து ரொம்ப வேகமா ஒய் செக்யூரிட்டி கொடுத்தாங்க. அவருக்கு மேல இன்கம் டாக்ஸ் கேஸ் இருக்கு, கார் இறக்குமதி செய்த கேஸ் இருக்கு, இதெல்லாம் வச்சு அவரை மிரட்டிட்டு இருந்தாங்க. அவங்க தான் இவங்களுக்கு பின்புலமாக இருந்து செயல்பட்டு இருந்தாங்கன்றது தெரிஞ்சது. இவர்களுடைய கூட இருக்கிறவங்களுடைய பின்னணி உங்களுக்கு தெரிஞ்சும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். புஸ்ஸி ஆனந்த் எங்க இருந்து வந்தாரு, நிர்மல் குமார் எங்க இருந்து வந்தாரு, Aadhav Arjuna எங்க இருந்து வந்தாரு, இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நீங்க சொல்றத பார்க்கும்போது இது ஏதோ சினிமாவுக்கும் அரசியலுக்கும் வித்தியாசம் இல்லாமல் இவங்க நடந்துகிட்டு இருக்காங்க. இந்த சினிமாவில தான் போய் கடலுக்குள்ள ஒளிவாங்க, மலைக்குள்ள ஒளிவாங்க, அதுக்கு பிறகு வந்து ஹீரோ வந்து காப்பாத்துவாரு, இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி அரசியல்லையும் செய்துகிட்டு இருக்கிறது அசிங்கமா இருக்கு. குற்றவாளி இல்லைன்னா இன்னைக்கு நிறைய தகவல்கள் வந்துடுச்சு. அந்த சம்பவத்துல அன்னைக்கு என்ன நடந்தது, அவருடைய டிரைவர் ஏன் கைது செய்திருக்கா, கேஸ் போட்டிருக்கிறாங்க, அவருடைய கார்ல ஆக்சிடென்ட் ஆயிருக்குது, அப்ப அந்த ஆக்சிடென்ட் முடிஞ்ச நடந்த உடனே அந்த இடத்துல நின்று இருக்கணும். அதுக்கு பதிலாக அங்கிருந்து தப்பிச்சு போன மாதிரி போயிட்டு அதுக்கோட சேர்ந்த கூட்டம் நடத்திட்டு அந்த கூட்டத்தை நடந்துகிட்டு இருக்கும் போதே அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க. அவரு காதுக்கு போகுது. அவரு அங்கிருந்து வண்டியில இருந்து தண்ணி பாட்டில எடுத்து எறிகிறாங்க. பெருங்கூட்டத்துக்குள்ள தண்ணி பாட்டில தூக்கி எறிஞ்சா அது இன்னும் கொஞ்சம் கூட கலவரம் தான் வரும். இதெல்லாம் தெரியாம ஒரு தலைவர் நடந்துகிறது என்பது ரொம்ப மோசமா இருக்கு. இப்போ அண்ணாமலையை பொறுத்தவரையில அவர் வந்து இந்த குளம் கலக்கி அதுல இருந்து குட்டையில இருந்து மீன் பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதுல எப்படியாவது ஒரு அரசியல் லாபத்தை கண்டுபிடிக்கணும்ன்றதுக்காக முயற்சி செய்யறாங்க. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல பெரிய அளவுல வளர்ந்துடல, அவங்க ஆட்சியை பிடிக்க போறதும் இல்லை, நெடுங்காலத்திற்கு அதுக்கான வாய்ப்பும் இல்லை. அப்ப அதுக்காக யாரையாவது பிடிச்சு போட்டு அவங்கள பயன்படுத்தணுன்றதுக்காக பாக்குறாங்க. அதுல இன்னைக்கு வந்து விஜய் வந்து ஒரு கருவியாக அவங்களுக்கு பயன்படுறார்.
ஓ!
அப்ப விஜய் வந்து உண்மையிலேயே ஒரு அரசியல் தலைவராக அவர் எமர்ஜ் ஆகி வரணும்னு சொன்னா அவருக்குன்னு சொந்த ஒரு புத்தி இருக்கணும், அவர் சொந்தமான ஒரு திட்டம் இருக்கணும். இப்ப ஆரம்பத்துல அந்த பிரசாந்த் கிஷோரை கூட்டிட்டு வந்து அவர்கிட்ட ஆலோசனை எல்லாம் கேட்டாங்க.
ம். ம்.
பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு எலெக்ஷன் மெஷினரி எப்படி பயன்படுத்தணும்ன்றதுல ஒரு எக்ஸ்பர்ட், அதுல ட்ரைனிங் கொடுக்கறதுல தகவல் சேகரிக்கிறதுல எக்ஸ்பர்ட். அவர் இப்ப பீகார்ல தனியா எலெக்ஷன்ல நிக்கிறாரு, அவர் விட்டுட்டு போயிட்டாரு. ஆனா அதுக்கு பிறகு இவங்க பயன்படுத்தக்கூடிய அரசியல் ஆலோசகர்கள் யாரு? Aadhav Arjuna ஒரு அரசியல் ஆலோசகரா?
ம்.
குருமூர்த்தியை தேடி போனாங்க. குருமூர்த்திக்கு தமிழ்நாடு அரசியல்ல அவருக்கு என்ன இன்ஃபுளுன்ஸ் இருக்கு? அவர் என்ன மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துகிறாரு? திராவிட இயக்கங்களுக்கு எதிராக எவ்வளவு அசிங்க அசிங்கமாக பேசுறாரு. அவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டுட்டு இவங்க அரசியல் நடத்துறதா இருந்தான்னாக்கி அவருடைய அரசியல் இதோட முடிஞ்சு போயிரும்னு நினைக்கிறேன். விஜய் வந்து திருப்பி திருப்பி செய்யக்கூடிய தவறுகளினால் அவருடைய அரசியல் இதோட முடிஞ்சு போகும்ன்றதுதான் என்னுடைய கருத்து.
ஓ! ஆனால் ஒரு பக்கம் அவர் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணிக்கு வந்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறார். பல முன்னணி நிறுவன ஊடகங்களே வந்து வெளிப்படையாக ஒரு தேசிய தலைவர், பாஜக தலைவர் விஜயுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார் என்ற தகவல்கள் ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்க, டெல்லியிலே இருந்து கொண்டிருந்த Aadhav Arjuna அவர்கள், நான் பாஸ்கெட் பால் நான் ஒரு இதுல இருக்கேன், நான் ஸ்போர்ட்ஸ் மேனு, நான் அந்த பதவியில இருக்கிறேன், அதனால நான் வந்து டெல்லிக்கு நான் போயிருந்தேன், நான் வந்து உத்தரகாண்ட்ல இருந்தேன், அங்க இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. பட் ஆனா அவருமே வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரை வந்து சந்தித்து பேசினார் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்களும் வந்து கொண்டிருக்கின்றன. இப்ப திமுக கூட்டணியை ஏதேனும் வந்து உடைப்பதற்கு ஏதேனும் வந்து அவர்கள் சார்பில் வந்து முன்னெடுப்புகள் எடுக்கப்படுகிறதா? எப்படி பாக்குறது அது?
நிச்சயமாக திமுக கூட்டணியை உடைக்கணுன்றதுக்காக பாரதிய ஜனதா கட்சி எல்லா யுக்திகளையும் பயன்படுத்தும். அதனால அவங்க போய் இந்த மாதிரி காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவங்களை சந்திக்கிறது, விஜயத்துல உள்ள ஆட்களை போய் சந்திக்க சொல்றது, இதெல்லாம் நடக்கதான் செய்யும். அரசியல்ல இது சகஜம். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கும் தெரியும், அவங்க திமுக விட்டுட்டு இன்னொருத்தரோட போனால் அவங்களுடைய எதிர்காலம் தமிழ்நாட்டுல இல்லாமல் போயிரும். காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு திமுக இருக்கிறதுனால, கூட்டணியில இருக்கிறதுனாலதான் இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அது வலுப்படுத்தணும்னு சொன்னா அவங்க வந்து இன்னொருத்தன்ட்ட போய் சரணடையக்கூடாது.
ம்.
காங்கிரஸ் கட்சி வலுவடையணும்னா என்ன செய்யணும்? அவங்களுடைய அடிப்படையில இருக்கக்கூடிய கட்சி கிளைகளை வலுப்படுத்தணும். ஒரு காலத்துல காங்கிரசுக்கு சேவாதாள் என்ற அமைப்பு ரொம்ப பலமாக இருந்தது. இன்னைக்கு அப்படி பலமாக இல்லை. அப்போ விஜயோட போய் கூட்டணி சேர்ந்தா காங்கிரஸ்ல இருக்கிறவங்க விஜய் கூட போவாங்களே தவிர விஜய் கூட இருக்கக்கூடியவங்க காங்கிரஸுக்கு வர போறது இல்லை.
ம்.
இன்னொன்னு, விஜயோட கூட்டணின்னு போயாச்சுன்னு சொன்னா விஜய் ஏற்கனவே சொல்றது என்ன, நான் தான் முதல்வர். அப்போ அவருக்கு முதலமைச்சர் வரணும்னா அவர் எவ்வளவு சீட்ல போட்டி போடுவார், காங்கிரஸுக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும்? இதெல்லாம் வந்து சிலர் தவறாக சில முயற்சிகள் செய்யறதா தான் நான் பாக்குறேன்.
ஆனால் வெளிப்படையாகவே சட்டமன்ற குழு காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் ராஜேஷ் அவர்கள், எங்களுக்கு திமுக இல்லைன்னா எங்களுக்கு நாதி இல்லை அப்படின்லாம் கிடையாது, எங்களுக்கு ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, டிவிக்கே கூட ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு எங்களுக்கு அப்படின்ற மாதிரி கடந்த காலத்துல அவர் பொதுவெளியிலேயே வச்சதை நம்மளால பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்ல நெல்லை நடந்த மாநாட்டிலே வந்து 117 சீட்டு நாங்க நிப்போம், எங்களுக்கு அந்த அளவுக்கு நாங்க வலுவாய்ந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லி பொதுவெளியில அவங்க வச்சதா இருக்கட்டும், தொடர்ந்து திமுக கூட்டணியில அவங்களுடைய அதிருப்தி இவைகள்லாம் வந்து பொதுவெளியிலேயே வெளிப்படுறதை நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? சோ அதனுடைய இன்னும் சொல்ல போனால் அந்த ராஜேஷ் அவர்கள், சட்டமன்ற குழு தலைவர் அவர்களே கே.சி. வேணுகோபால் அவர்களிடம் சந்தித்து நாம் தவெகவுடன் சென்றால் நம்முடைய காங்கிரஸ் கட்சியை தமிழகத்தில் வலுப்படுத்த முடியும், திமுகவுடன் நாம் தொடர்ந்து இந்த கூட்டணியை வைத்து வைத்து நம்முடைய தனித்துவத்தை இந்த மாநிலத்தில் நாம் இழந்து விட்டோம், 67 ஆட்சியை நாம் இழந்தோம், இன்று வரை நம்மால் பிடிக்க முடியவில்லை என்ற கருத்தை அவர் கூறியதாக பல ஊடகங்கள் இதை செய்தியாகவே வெளியிட்டனவே.
அதாவது ராஜேஷ்குமார் வந்து ஒரு எம்எல்ஏ, அவர் வந்து அவங்களுடைய காங்கிரசினுடைய சட்டமன்ற குழுவினுடைய தலைவர், கரெக்ட். அவருக்கு மேல காங்கிரஸ்ல நிறைய பேர் இருக்காங்க முடிவு எடுக்கக்கூடியவங்க. காங்கிரசினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இருக்கிறார், மூத்த தலைவர்கள் பலரும் இருக்கிறாங்க. இப்ப அவங்க கருத்து சொல்றதுக்கு பதிலாக இவர் எதுக்கு முண்டி அடிச்சுட்டு இந்த மாதிரி பதில் சொல்றாருன்றது எனக்கு புரியல. அவருக்கு ஒருவேளை அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு ஒருவேளை வாய்ப்பு கிடைக்காம போயிருமோன்னு கூட நினைக்கலாம்.
ஓ.
ஏன்னா காங்கிரஸ்ல அவர் தொடர்ச்சியாக அந்த கிள்ளியூர் தொகுதியில 2 தடவை ஜெயிச்சு வந்திருக்கிறார். காங்கிரசுக்குள்ளாலையும் ஒரு விவாதம் ஓடிட்டு இருக்கிறதாக கேள்விப்பட்டேன். தொடர்ந்து பழைய ஆட்களையே வச்சுட்டு இருக்க கூடாது, புதியவர்களை கொண்டு வரணும், இளையோர்களை கொண்டு வரணும்.
அது ராஜேஷ்குமாருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். கே.சி. வேணுகோபால் வந்து ஒரு காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர், அவருக்குன்னு ஒரு பெரிய தனி செல்வாக்கு கிடையாது. முடிவெடுக்கக்கூடிய அதாவது அவர் இல்லை, அவர் கலந்து பேசாமல் முடிவெடுக்க முடியாது. அவரை போய் பார்க்கலாம், பேசலாம், அதெல்லாம் கரெக்ட். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூழல் எப்படி இருக்குதுன்றதையும், காங்கிரஸ் இங்க வளரணும்னா அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன செய்யணும்ன்றதையும் பற்றி ராஜேஷ்குமார் மட்டும் முடிவெடுக்க முடியாதுன்றது என்னுடைய கருத்து.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கு நான் ஏற்கனவே ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அடிமட்ட தொண்டர்கள் எங்க இருக்காங்க, கட்சி கிளைகள் எவ்வளவு வலுவாக இருக்கிறது, பூத் லெவல் கமிட்டிஸ் எவ்வளவு வலுவாக இருக்கிறது, இது இல்லாமல் நீங்க வந்து ஒரு கட்சியை வலுவாக்கிடலாம், திருப்பி ஆட்சியை பிடிச்சிடலாம்னா நடக்காது. திமுகவிற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம் அவங்களுக்கு எல்லா பூத் அளவுலையும் கட்சி கிளைகள் இருக்கு. அதே மாதிரி அவங்க கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், இடதுசாரி கட்சிகளாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வேலை செய்யக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. காங்கிரசுக்கு காசு கொடுத்தா கூட்டத்துக்கு வர்றதுதான் இன்னைக்கு இருக்குதே தவிர, காங்கிரஸால தனியாக முன்னால இருந்த மாதிரி சேவாதாள வச்சு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், போராட்டம் இதெல்லாம் நடத்தணும்னு சொன்னா அதற்கான வலு இன்னைக்கு இன்னும் வரல. இப்போ காங்கிரஸ்லயே இப்போ சசிகாந்த் செந்தில் ஒரு இளைஞர், அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக தமிழ்நாட்டிலேயே அதிக ஓட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. அவர் வந்து ஒவ்வொரு இடமா போய் கீழ்மட்டத்துல பயிற்சிகள் கொடுத்து இளைஞர்களை திரட்டிக்கிட்டு இருக்கிறார். அது ஒரு சரியான அணுகுமுறையாக நான் பார்க்கிறேன். அதுக்கு இல்லாம நீங்க வந்து கூட்டணின்ன பேர்ல போய் ஏதாவது ஒருத்தங்கள்ட்ட சேர்ந்து மீண்டும் அடிமைத்தனத்துக்குள்ள போறதும் தங்களுடைய இருக்கக்கூடிய செல்வாக்குகளை இழப்பதும் ஒரு பெரிய ஆபத்தாக காங்கிரஸை கொண்டு திருப்பி விட்டுரும் அப்படின்றதுதான் இந்த ராஜேஷ்குமார் பேசக்கூடிய விதமும் அவர் செய்யக்கூடிய முயற்சிகளும் என்னை பொறுத்தவரையில தவறான முயற்சிகள். அது வந்து காங்கிரசுக்கு தீங்கை தான் விளைவிக்கும். காங்கிரஸ் நிச்சயமாக தலைமையிடம் விஜயோட போகாதுன்றதுல எனக்கு ஆணித்தரமான நம்பிக்கை இருக்கு.
இப்போ Aadhav Arjuna அவர்கள் டெல்லியிலே தேசிய தலைவர்கள், காங்கிரசினுடைய தேசிய தலைவர்கள் பலரை சந்தித்ததாக வரக்கூடிய செய்திகள் இருக்கிறது அல்லவா? இவைகள் எல்லாம் வந்து எதை உணர்த்துகிறது? தவெக வந்து காங்கிரஸ் எப்படியாவது நம்ம இழுக்கணும் நம்ம பக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னிலைப்படுத்துறாரா? அப்படி இல்லாட்டி தொடர்ந்து இந்த மாதிரி ஏதேனும் செய்திகளை நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவோம், அதன் மூலியமா வந்து தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக இப்படி செய்யறாங்களா திட்டமிட்டு? இதுல உள்ளார்ந்த அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு அரசியல் சூதாட்டம்.
<laughs>
Aadhav Arjuna செய்துட்டு இருக்கிறது டெல்லியில, அவர் செய்துட்டு இருக்கிறது ஒரு சூதாட்டம். அவர் எல்லாரையும் போய் சந்திப்பாரு. அவரை போய் காங்கிரஸை சந்திச்சு வாங்கன்னு சொல்லி பிஜேபியே சொல்லி கொடுக்கும். அப்படி அந்த வெளிமட்டத்துல ஒரு சில தவறான தகவல்களை பரப்புவதற்கு, அதே மாதிரி இந்த லைம் லைட்னு சொல்றாங்க இல்லையா, முக்கியத்துவத்திலேயே நம்ம வந்து தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்கிறோம் அப்படின்றது வெளியே தெரியணும்னா ஏதாவது செய்துட்டு இருக்கணும். அது நல்லதான் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒண்ணு இந்த மாதிரி செய்யும் போது இப்ப நீங்க கேக்குறீங்க, அதே மாதிரி பத்திரிகைகள் கேட்கறாங்க இல்லையா, பத்திரிகைகள் எழுதுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு லைம் லைட்ல வர்றதுக்காக இதை ஒரு டாக்டிஸா பயன்படுத்துறாங்களே தவிர அதனால எந்த பலனும் வரப்போவதில்லை.
ஆமா, ஆமா.
இது வந்து ஒரு சூதாட்டம். இதுக்கு பின்னால பிஜேபியினுடைய சூழ்ச்சியும் இருக்கிறதுன்றதுதான் முக்கியம்.
இப்போ யார் யார் என்ன கருத்துக்கள் கூறினாலும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை டிசைடிங் அத்தாரிட்டி மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி அவர்கள் தான், சோனியா காந்தி அவர்கள் தான். மாற்று கருத்து இல்லை. அப்படி என்றால் ராகுல் காந்தி, சோனியா காந்தி அம்மையார் அவங்களுடைய அணுகுமுறை என்னவாக இருக்கும்? அவர்கள் உறுதியாக இருப்பார்களா? நமது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்து நமக்கு 10 எம்பி சீட்டு தராங்க. 10 எம்பி சீட்டு தந்தோம்னா நம்ம அவங்களுக்கு நாடாளுமன்றத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்டா இருக்கு நமக்கு. அதே போல இங்க தமிழ்நாட்டு ஸ்வீப் ஆகுது. அப்ப அவங்க அதெல்லாம் கருத்துல வச்சு திமுகவுடன் நம்ம தொடர்றதுதான் சரி அப்படிங்கிற ஒரு கணக்குல அவங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா காங்கிரஸ் வந்து சோனியா காந்தி பழைய காலத்துல இருந்தே திமுகவோட தொடர்புல இருந்தவங்க தான். ஒரு கட்டத்துல கலைஞருக்கும் காங்கிரசுக்கும் வெறுப்பு இருந்தாலும் எமர்ஜென்சி காலத்துல, அதுக்கு பிறகு உறவு என்பது நல்ல உறவாகவே இருந்திருக்கிறது. ரெண்டாவது, ராகுல் காந்தி தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்தியா கூட்டணியினுடைய ஒரு முக்கிய அங்கமாக அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா நிற்கிறது திமுக. இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகள்ல குறிப்பாக மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் இதுல எல்லாம் தைரியமாக தொடர்ந்து குரல் கொடுக்கிறது திமுக. RSSக்கு எதிராக தொடர்ந்து தைரியமாக குரல் கொடுக்கிறது திமுக. சோ அவங்கள விட்டுட்டு போறதுக்கு காங்கிரஸ் தலைமை நிச்சயமாக தயாராகாது. அப்படி அவங்க செய்தால் அது அவங்களுடைய தற்கொலை முடிஞ்சிடும். அப்படியெல்லாம் போறதுக்கு வாய்ப்பே இல்லை. மல்லிகார்ஜுன கார்கேயா இருக்கட்டும், ராகுல்ஜியா இருக்கட்டும், இல்ல சோனியாஜியா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து அரசியல்ல நல்லா பக்குவம் அடைந்தவர்கள். இந்த மாதிரி அவசரப்பட்டெல்லாம் முடிவு எடுக்க மாட்டாங்க. நிச்சயமாக இப்ப இருக்கக்கூடிய கூட்டணி அப்படியே தான் தொடரும் என்பதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை.
நிச்சயமா சார். இந்த கரூர் ஸ்டாம்பேட் அது தொடர்ந்து நடக்கக்கூடிய மெட்டீரியல் பாலிடிக்ஸ் இது சம்பந்தமா பின்னணி அரசியலை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.